Hello friends, welcome to Tirupur samayal tamil. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு அருமையான மாங்காய் ஊறுகாய் ரெசிபி தாங்க. இந்த மெத்தடில் செய்து பாருங்க, 1 வருடம் ஆனாலும் கெட்டு போகாது. பிகினர்ஸ் கூட எளிதாக செய்யலாம். வெரைட்டி ரைஸ், தயிர் சாதத்துக்கெல்லாம் ரொம்ப அருமையாக இருக்கும். எங்கள் வீட்டில் எல்லோருக்குமே ரொம்ப பிடிக்கும். நீங்களும் செய்து பாருங்க. நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிள் கிளிக் பண்ணி ஆல் கொடுங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். மாங்காய் ஊறுகாய்க்கு மாங்காய் வந்து நல்லா இது காயாக எடுத்துருக்குறேனுங்க. இது கொஞ்சம் புளிப்பாக இருக்கும், இனிப்பு சுவை இருக்காது. நல்லா இது போல் காயாக எடுத்துக்கணும். 1 கிலோ இருக்குதுங்க. 1 கிலோ 12 கிராம் இருக்குது. கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கு தகுந்த அளவுக்கு மற்ற பொருட்கள் போட்டுக்கலாங்க. மாங்காய் வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு நல்ல கிளாத், சுத்தமான கிளாத் வச்சு நல்லா தொடச்சி எடுத்துட்டு நல்லா ஃபேன் கடியில் வச்சு நல்லா காய வச்சு எடுத்துருக்குறேனுங்க. கட் பண்ணிக்கலாம். ஈரம் கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. நல்லா உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. முடிஞ்சால் அந்த விதையில் இருக்கிற அந்த ஓடோட கூட அரிஞ்சு எடுத்துக்கலாங்க. கட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா பிஞ்சு மாங்காயாக இருந்தால் அதோடையே நல்லா வருங்க கட் பண்ணுறதுக்கு. இந்த சைஸ் கட் பண்ணி காமிக்கிறேன். இது போல் எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துகிட்டு வரணுங்க. இந்த சைஸ் கட் பண்ணி எடுத்துகிட்டு வரேன், அப்புறமா பார்க்கலாம். கல் உப்பு தான் எடுத்துருக்குறேனுங்க. இது கல் உப்பு தான் போடணும் ஊறுகாய்க்கு, இல்லைன்னா சால்ட் போட்டுக்குங்க. இதில் ஒரு 3/4 கப் போடணுங்க. 250 ml கப்போட அளவு. நீங்கள் எவ்வளவு மாங்காய் எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த அளவுக்கு பார்த்து அளவாக போட்டுக்குங்க. ஒரு அரை மணி நேரம், அரை மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரம் வரைக்கும் இருக்கட்டுங்க. ஒரு 3/4 கப் போட்டிருக்கிறேன். மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வரமிளகாய் தூளுங்க. இது வந்து அதே கப் அளவு தான், 1 கப் எடுத்துருக்குறேனுங்க. போட்டுக்கலாம்.
100 கிராம் இருக்கும். கொஞ்சம் காரம் உப்பு எல்லாமே ஊறுகாய்க்கு கொஞ்சம் அதிகமாக போடணுங்க, இருக்கட்டும். மஞ்சள் தூள் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போடணுங்க. ஒரு பேன் வச்சுட்டுனுங்க. கடுகு போட்டுக்கலாம். 3 டேபிள் ஸ்பூன் போடணுங்க, இருக்கட்டும். பொரியட்டுங்க. வெந்தயம் இது கூட போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். வெந்தயம் கம்மியாக போடணுங்க, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இருக்கும். அளவாக பார்த்து அளவாக போட்டுக்குங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாங்க. லோ ஃப்ளேமில் இருக்குது. இது கூடயே கட்டி பெருங்காயம் தான் ரொம்ப நல்லதுங்க, மனம் ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லைன்னா பவுடர் கூட போட்டுக்கலாம். ஒரு இந்த அளவுக்கு போட்டிருக்கிறேன். இதையும் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம், வறுத்து எடுத்துக்கலாம். கடுகு வெந்தயம் நல்லா பொரியணுங்க, பொரிஞ்சு வரட்டும். வெந்தயம் நல்லா சிவக்கணும். நல்லா பொரியுதுங்க. வெந்தயம் நல்லா சிவக்கணும். ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு ஆற வச்சு பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். வெந்தயம் இன்னும் கொஞ்சம் சிவக்கணுங்க. நல்ல மணம் வருது. நல்லா வறுத்து போடும்போது நல்ல மணம் சுவையும் ரொம்ப நல்லா இருக்குங்க. சிவந்துடுச்சுங்க, எடுத்துக்கலாம். ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற வச்சு ஆறுனதுக்கப்புறமா பவுடர் பண்ணி எடுத்துகிட்டு வரணுங்க. இருக்கட்டும், பிளேட்டுக்கு மாற்றிடலாம், இல்லைன்னா ரொம்பவே கருகி போயிடும். இந்த கடுகு வெந்தயம் பெருங்காயம் வறுத்ததுங்க. இந்த பவுடர் பண்ணி எடுத்துகிட்டு வரேன். இந்த அரைச்சிட்டு வந்து அந்த பவுடரும் எல்லாமே போட்டுக்கலாங்க, இருக்கட்டும்.
இதயம் நல்லெண்ணெய் தாங்க. நான் ஒரு அரை லிட்டர் ஊற்றுறேன். நீங்கள் கொஞ்சம் கம்மியாக வேணாலும் 400 மில்லி வேணாலும் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் அதிகமாக ஊற்றும் போது தான் அது சீக்கிரமாக கெடாமையும் டேஸ்ட்டும் ரொம்பவே அருமையாக இருக்குங்க. சூடாகட்டும், நல்லா சூடாகட்டுங்க. சூடாகிடுச்சுங்க. கடுகு ஒரு 3/4 டேபிள் ஸ்பூன் போடுறேனுங்க. வெந்தயம் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன். பெருங்காயம், கட்டி பெருங்காயம் தான் கொஞ்சமாக போட்டுக்கலாங்க. முதல்ல போட்டிருக்கிறோம். நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. பொரிஞ்சு வருது, கருகிடக்கூடாது. அப்படியே எடுத்து அந்த மாங்காய்க்குள்ளே ஊற்றிடலாங்க. அடங்கிடுச்சு, எடுத்துக்கலாம், ஊற்றிக்கலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிட்டு வரணுங்க. அப்புறமா பார்க்கலாம். எல்லாமே ஊற்றிட்டுனுங்க. மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக இருந்தால் தான் சீக்கிரம் கெடாமையும் இருக்கும், டேஸ்ட்டும் நல்லா இருக்குங்க. நீங்கள் கம்மியாக வேணாலும் போட்டுக்கலாம். 350 மில்லி 400 மில்லி கூட நீங்கள் போட்டுக்கலாம். ஈரம் படாத ஒரு ஸ்பூன் வச்சு கலக்கணுங்க. எதுலேயுமே ஈரம் இருக்கக்கூடாது, அப்போ தான் கெடாமல் இருக்கும்.
இருக்கட்டுங்க, ஆறட்டும். நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு ஒயிட் கிளாத் வச்சோ அல்லது மேலே ஒரு தட்டு வச்சு மூடி வச்சிடலாங்க. ஈரம் படாமல் இருக்கணும், எதுலேயுமே ஈரம் படக்கூடாது. ஒரு 2 நாளைக்கு வெயிலில் வச்சு எடுத்து வச்சுக்கலாங்க. அப்புறமா பார்க்கலாம். 2 நாளைக்கு அப்புறமா பார்க்கலாம். வெயிலில் வச்சு எடுத்துட்டு நைட்டெல்லாம் வீட்டுக்குள்ளே, மற்ற நேரங்கள் வெயில் இல்லாத சமயத்தில் வீட்டுக்குள்ளேயே வச்சு அப்புறமா எடுத்து பார்க்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. டெய்லி ஈரம் படாமல் ஒரு ஸ்பூன் வச்சோம் கலக்கி விட்டுறணுங்க. ஒரு 2 நாளைக்கு நல்லா கலக்கி மூடி வச்சிடணும். இருக்கட்டும், 2 நாளைக்கு அப்புறமா பார்க்கலாம். ஆறட்டுங்க. ஆறுனதுக்கப்புறமா மூடி வச்சிடலாம். ஆறிடுச்சுங்க, மூடி வச்சிடலாம். 2 நாளைக்கு அப்புறமா பார்க்கலாம். டெய்லி ஒரு ஈரமில்லாத ஒரு ஸ்பூன் வச்சு கலந்து விட்டுக்கணுங்க. வெயிலில் வச்சு எடுத்துக்கலாம் 2 நாளைக்கு அப்புறமா பார்க்கலாம். இருக்கட்டும். 2 நாள் ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்குதுங்க. இப்படி இருக்குது பாருங்க. இது போல் இருக்கணும். இன்னும் ஒரு வாரம் ஆகும்போது இன்னுமே ரொம்பவே அருமையாக இருக்குங்க. நல்லா ஊறி டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த மெத்தடில் செய்து பாருங்கள். 1 வருடமானாலும் கெட்டு போகாது. நீங்கள் ஃப்ரிட்ஜ்லேயும் வச்சுக்கலாம், வெளியிலையும் வேணாலும் வச்சுக்கலாம். வினிகர் கூட ஒரு அரை டீஸ்பூன் விட்டிங்கன்னா கெடவே கெடாதுங்க. வேணும்னா விடலாம், வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம், ஆப்ஷனல் தான். இதுபோல் ஒரு பாட்டில்லையோ அல்லது ஒரு பீங்கான் ஜார்லேயோ போட்டு வச்சுக்கலாங்க. கெடாமல் இருக்கும். ஈரம் படாத ஸ்பூன் யூஸ் பண்ணணும். ஈரம் படாமல் வச்சுக்கணும், கெடாது. இது போல் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். என்றும் உங்கள் அன்பில் இருந்தால் பை பை.